Hi friends, welcome to ARP coin channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸ்டார் குறியீடு உள்ள 500 ரூபாய் நோட்டு. இந்த நோட்டுடைய சீரியல் 1CC*628004, அதாவது இன்செட் எம் இன்செட். இந்த நோட்டுக்கு இடையிலே ஸ்டார் குறியீடு உள்ளது. இந்த நோட்டு ரொம்ப விசேஷமான நோட்டு. ஸ்டார் குறியீடு கொண்ட 500 ரூபாய் நோட்டுகள் இந்திய ரிசர்வ் வங்கியால் RBI வெளியிடப்பட்ட செல்லுபடியாகும் ரூபாய் நோட்டுகளாகும். இவை சேதமடைந்த நோட்டுகளுக்கு மாற்றாக அச்சிடப்படுபவை. இந்த நோட்டுகளை வழக்கமான 500 ரூபாய் நோட்டாக பயன்படுத்தலாம். பழைய அல்லது அரிய தொடர் எண்கள் கொண்ட ஸ்டார் நோட்டுகள் சேகரிப்பாளர்களால் மிகவும் விரும்பப்படுகின்றன. இந்த நோட்டு மிகவும் அரிதான தன்மையை பொறுத்து ஸ்டார் சின்னம் எண் குழுவில் சீரியல் நம்பர் உள்ள ப்ரிபிக்ஸ் மற்றும் வரிசை எண்ணுக்கு இடையில் ஸ்டார் சின்னம் இருந்தால் அது மாற்றீடு செய்யப்பட்ட ரீப்ளேஸ்டு நோட்டு என அர்த்தம். ப்ரிபிக்ஸ் நோட்டுகளுக்கு இடையே ஸ்டார் குறியீடு கொண்ட நோட்டு ரொம்ப ரேரான நோட்டு. இந்த நோட்டு சேகரிப்பாளர்களுக்கிடையே மிகவும் தேடப்படுகின்ற நோட்டு. இந்த நோட்டு நல்ல கண்டிஷனில் இருந்தால் 1100 ரூபாய் முதல் 1500 ரூபாய் அல்லது அதற்கு மேலும் விற்கப்படுகின்றன. இது அரிதான தன்மையை பொறுத்தது. இது போன்ற, அதாவது நோட்டுகளுக்கு இடையே ஸ்டார் குறியீடு கொண்ட நோட்டுகளை சேகரிப்பாளர்கள் ரொம்ப விரும்பப்படுவார்கள். அவர்கள் இது போன்ற நோட்களை கலெக்ட் செய்து வைத்துக்கொள்வார்கள். இந்த நோட்டுகளை விற்பனை செய்யவும் நல்ல விற்பனை தளங்கள் உள்ளன. coinbazaar.com, ebay.com, OLX.com போன்ற வெப்சைட் தளங்களில் ஸ்டார் நோட்டுகளை விற்பனை செய்யலாம்.
எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து நோட்டுகள் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி காயின் சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தால் மட்டும்தான் இந்த நோட்டு எவ்வளவு மதிப்பிற்கு தற்சமயம் விலை போகின்றது என்பது உங்களுக்கு தெரிய வரும். எனவே வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.